வணக்கம் ஜென்டில்மேன் அண்ட் லேடிஸ், நான் உங்கள் டூ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற manga பேர் pumpkin night. இதோட Author பேர் Hokazono Masaya and artist Taniguchi Seima. Mental ஹாஸ்பிட்டலேருந்து தப்பிச்சு தன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்க மேலே ஜஸ்டிஸ்க்காக ரிவெஞ்ச் எடுக்க pumpkin மாஸ்க் அணிகிற பொண்ணோட கதை தான் இது. வாங்க மங்காக்குள்ளே போகலாம்.
அசுமி, இது அசுமினா அப்போ நான் அவளோட சவப்பெட்டிக்குள்ளே இருக்கேனா அப்படின்னு கட்டி போட்டிருக்க சகி ஷாக்காக, இன்னும் நேரம் ஆகலை, இன்னும் நேரம் ஆகலைன்னு அந்த கிரெமட்டோரியமை விட்டு தள்ளி இருக்க பிரிட்ஜில் பைக்கில் உட்காந்துட்டு இருக்க மாஸ்க் போட்ட நாவாக்கோ இன்னும் ஆரம்பிக்கலையான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஃபோனில் அந்த கிரெமட்டோரியம்லேருந்து வர புகையை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காவ. அசுமி சக்கி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சொர்க்கத்துக்கு போக போறீங்கடின்னு சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்க காஃபினை எரிக்கிறதுக்காக தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அசுமியோட அம்மாவும் அப்பாவும் அழுதுட்டு இருக்க காஃபின்குள்ள அசுமியோட இருக்க கட்டி போடப்பட்ட சக்கியும் கதறா. ஆனா வெளியிலே அவங்களுக்கு எதுவுமே கேட்கல. கிரெமட்டோரியம்க்கு வந்துட்டாங்க, என்னை எரிக்க போறாங்கன்னு சக்கி இருக்க காஃபினை எரிக்கிறதுக்காக ஃபயர் பிளேஸ் ஓப்பன் பண்றாங்க. இது சரியில்லை, இது சரியே இல்லை, நான் சாகக்கூடாது அப்படின்னு சக்கி நினைக்க ஃபயர் பிளேஸை ஓப்பன் பண்ணி காஃபினை உள்ளே இறக்குறாங்க. நிறுத்துங்க, தயவு செஞ்சு நிறுத்துங்க, இதை செய்யாதீங்கன்னு காஃபின்குள்ளே இருக்க சக்கி கதறிட்டு இருக்க எரிக்கிறதுக்காக காஃபினை மெதுவாக உள்ளே இறக்குறாங்க. கிரெமேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண உயிரோடு எரியிற சக்கி அழுத்துட்டே கதற கதறல் கேட்காம வெறும் கண்ணிலிருந்து தண்ணி மட்டும் வருது. சக்கியோட ஆத்மா சாந்தியடை எல்லாரும் ப்ரே பண்ண கிரெமேஷன் ஸ்டார்ட் ஆனதுனால புகை வெளியில வர்றதை பார்த்த உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நாவோ அவளோட ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறா. ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு நாவுக்கோ ஜாலியாக குதிச்சுட்டு இருக்க அப்பா அவ பின்னாடி ஒரு போலீஸ் வண்டி நிற்க அதை கவனிக்கிறா. உள்ளே இருந்து ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வெளில இறங்கி அவகிட்ட வந்து, ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தானே நீ இங்கே என்ன பண்ணுற, அது பைக்லாம் வேறன்னு ரெண்டு பேரும் அவளை கொஸ்டின் பண்ணுறாங்க. ஹாலோவின் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் டைம் இருக்குது, அதுக்குள்ளேயே மாஸ்க்லாம் போட ஆரம்பிச்சிட்டியான்னு மாஸ்க்கை கைட்ட சொல்கிறாங்க ஒரு ஆஃபீஸர். டக்குன்னு கைட்டு நான் உன் முகத்தை பார்க்கணுன்னு அந்த ஆஃபீஸர் சொல்ல நாவுக்கோ கையில் வச்சிருந்த கத்தியை கழுத்தில் விட்டு மேலே ஏற்ற அந்த ஆஃபீஸர் ஸ்பாட்லேயே போகிறாங்க. நாக்கு வெளியில் வந்ததை நாவுக்கோ கவனிச்சு டக்குன்னு கத்தியை வெளியில் எடுக்க அந்த ஆஃபீஸரோட பாடி கீழே விழுது. அதை பார்த்து இன்னொரு ஆஃபீஸர் பயத்தில் சீனியர்னு கத்த அங்கேருந்து தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நாவோக்கோ கையில் வச்சுட்டு இருந்த மெரன் பைப்பை அந்த தப்பிச்சு விடுற ஆஃபீஸரை நோக்கி தூக்கி வீசினா. நாவோக்கோ மறுபடியும் அவளோட ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறா.
என்னை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு நாவோக்கோ சொல்லிட்டு யூடியூப்காக அவ ரெக்கார்ட் பண்ண வீடியோவை எடுத்துட்டு ஃபோனை பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு கிளம்ப மெட்டல் பைப் முதுகுல இறங்கி வாய் வழியாக வெளியில் வந்து இறந்து போன அந்த இன்னொரு ஆஃபீஸரை காட்டுறாங்க. கட்டி போட்டு வச்சிருந்த துணியெல்லாம் நெருப்புல எரிஞ்சு போக கட்டு அவுந்ததும் சக்கி அவளோட காலை வச்சு ஃபயர் பிளேஸோட டோரை எட்டி மிதிக்க ஆரம்பிக்கிறா. ஃபயர் பிளேஸோட டோரை யாரோ எட்டி உதைக்கிற சத்தம் கேட்க சத்தம் உள்ள இருந்து தான் வருது, யாரோ உயிரோட உள்ள இருக்காங்க போலன்னு எல்லாம் கத்துறாங்க. உடனே நெருப்பை நிறுத்திட்டு தயவு செஞ்சு இந்த டோரை திறங்கன்னு எல்லாரும் கத்த புகை மூட்டத்தோடு அந்த டோரை திறங்குறாங்க. திறந்த உடனே உள்ள இருக்க பாதி எரிஞ்ச அந்த பாக்ஸை வெளியில எடுத்து பார்த்தா உடனே ஒரு மூஞ்சி இருக்கு. அந்த மூஞ்சை பார்த்த உடனே அது அசுமி இல்லைன்னு அவரோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் கத்த அசுமி கீழே இருக்கானா, அப்போ இது யாருன்னு அந்த பாதி எரிஞ்ச பாடியை பார்க்குற எல்லாரும் ஷாக் ஆகிறாங்க. உடம்பு பாதி எரிஞ்சு போனாலும் உசுரோடு இருக்க சக்கி கத்த நெருப்புல உருகி போய் அசுமியோட பாடியோட ஒன்னா சேர்ந்த சக்கி அப்படியே தோலை உரிச்சிட்டு எழுந்து வெளியில வர அதை பார்க்குற சில பேருக்கு ஒரு மாதிரி ஆகுது. பாதி எரிஞ்சு போன உடம்போட என்னை யாராவது காப்பாத்துங்கலன்னு சக்கி கதறா. தலையில கட்டு போட்டுட்டு கசியா ஃபோனே பார்த்துட்டு இருக்கா. ஃபியூனரல் ஹாலில் நடந்த சம்பவத்தை பற்றி வந்த நியூஸ் எல்லாம் கசியா ரொம்ப சீரியஸாக பார்த்துட்டு இருக்கான். நான் இப்போ எல்லையை மீறி போயிட்டா, அவள் வழியில யார் வந்தாலும் அவங்கள கொல்லாமல் விடுறதா இல்லை, இது எல்லாமே நம்மளை பயமுறுத்ததான்னு ஆராட்டாவும் நருட்டோவும் பேசிட்டு வராங்க. அவங்க ரெண்டு பேரையும் கசியா பார்த்ததும் அவள் யார் சாவறான்றதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. அவளுக்கு நம்ம எல்லாரையும் பயமுறுத்தி அவள் கீழே கொண்டு வரணும், அவளுக்கு நம்ம எல்லாரையும் பயமுறுத்தணும், இல்லைன்னா அவளுக்கு கொல்றதுனா ரொம்ப பிடிக்கும் நருட்டோ சொல்ல கசுயா ஒரு மாதிரி அவனை பார்க்குறான். சரி அதெல்லாம் விடு, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கன்னு கசுயா அவங்க ரெண்டு பேரும் கேட்க, எனக்கு என்ன நான் நல்லா தான் இருக்கேன், உடஞ்ச விண்ட்ஷீல்டை நான் அவ்வளோவா டேமேஜ் படுத்தலை நருட்டோ சொல்ல, எனக்கு இன்னும் அவ்வளோ பெருசாக அடிலாம் இல்லை அப்படின்னு நாராட்டாவும் சொல்கிறான். அதை கேட்டு கசுயா கொஞ்சம் ரிலீஃப் ஆக சக்கியோட நிலமை தான் என்னன்னு தெரியலன்னு மூணு பேரும் பேசிக்கிறாங்க. அவள் ஐசியூவில் இருக்கா, டாக்டர்ஸ்லாம் ரொம்ப தீவிரமாக அவள் மேலே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு அவள் உயிரோட ஆது இருக்காள், அவள் உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம். நான் அவங்க மூணு பேரும் பேசிக்க பாதி எரிஞ்சு போன சக்கி மேலே டாக்டர்ஸ் ஆப்ரேட் பண்ணுறதை காட்டுறாங்க. கசுயா டென்ஷன் ஆகி இதெல்லாம் போதும், இது கையை மீறி போயிட்டுருக்கு, நம்ம எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட சொல்லியே ஆகணும், நாவாக்கோவை நம்ம புள்ளி பண்ணது தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு அவங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும், இதுக்கு மேலே எத்தனை பேர் சாவ போகிறாங்கன்னு என்னால் நினச்சே பார்க்க முடியல, போலீஸே இனிமேல் இதை பார்த்துக்கிட்டோன்னு கசியா அவங்க ரெண்டு பேரை பார்த்து கத்துறான். அதை கேட்டதோ நருட்டோவும் ஆரட்டாவும் அவங்க ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி பார்த்துக்க, சரி நீ சொல்கிறதான் கரெக்ட், நம்ம அதே பண்ணுவோன்னு ஒத்துக்கிறாங்க. ஐசியூவில் உயிருக்கு போராடிட்டு இருக்க சக்கியோட பல்ஸ் வர சுயநலவுக்கு வந்த சக்கி கிட்ட டாக்டர்ஸ் எல்லாம் நான் பேசுறது கேட்குதா கேட்குதான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சக்கியோட கண்ணு ஒரு பக்கமாக திரும்பி எதையோ பார்த்து பயப்பட ஆரம்பிக்க டாக்டர் அவ்வளோதான் பார்த்து ரியாக்ட் பண்ணுறாருன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள்லாம் உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் இருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, உன்னை சரி பண்ணிடலான்னு டாக்டர் ஆறுதல்னு சொல்கிறாரு. ஆனால் சக்கியோ பயத்தில் ஏதோ சொல்ல வர டாக்டருக்கு ஒன்றும் புரியல. சக்கி எதையோ பார்த்து பயந்த ஷாக்கில் துடிக்க ஆரம்பிக்கிறா. அவள் டாக்டர்ஸும் நர்சஸும் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ண மேலே ஃபால் சீலிங்லேருந்து pumpkin மாஸ்கோட நாவாக்கோ எட்டி பார்க்குறா. அதை பார்த்தோன்னே சக்கி பயத்தில் அலற ஆரம்பிச்சிடுறா. நாவாக்காவும் கத்தியோடு சிரிச்சுக்கிட்டே இறங்க
இந்த சாப்டரை முடிச்சிருப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.